இப்போ தனியாக நிற்கல கூட்டமாக இருக்கிறாங்க தேர்தலில் அண்ணன் தனியாக தான் போட்டிடுறேன் இப்போ பிப்ரவரி இருபத்தி ஒன்று மாநாட்டில் எல்லோரும் அறிவிக்கிறேன்னு ஓகே தனியாக தான் போட்டிடுவேன் இப்போ நீங்கள் சொல்லுங்கள் அண்ணன் யாரோட கூட்டணி வைக்கலாம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா ஜெயிக்கிறவங்க கூடனா அண்ணன் ஜெயிக்கிறவங்க கூட எங்க கூட வந்து வா ஜெயிக்கிறவனா சரியானதை செய்கணும் எளிதானதை ஜெயிக்கணும் ஜெயிக்கிறவனா எதுக்கு அவங்க ஜெயிக்கணும்னு சார் ஆயிரத்து ரெண்டாயிரமா கொடுக்குவா எதுக்கு எதுக்கு ஜெயிக்கணும்னு சார் அந்த கட்சிகளோட சேர முடியும்னு வாய்ப்பு இருந்தா நான் தனியா கட்சியை ஆரம்பிக்க வேண்டியது இல்லையே இப்ப கூட சொன்ன அந்த வீடே நல்லா தான் இருக்குன்னா தனியா வீடு வேண்டியது இல்லையே அங்கே இருக்கலாமே அப்ப தனியான ஒரு கட்சியை வச்சிருக்கேன்னா என்னுடைய கொள்கை என் நிலைப்பாடு தனித்து அதனால என் பாதை வேற என் பாதை சொர்க்கத்தை கூட்டிட்டு போகுது என் மக்களை அது பன்னெடுங்காலமா நரகத்துல வச்சு அழுத்துது என் மக்களை அதனால அங்கே நான் போக முடியாது வராம எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு வாக்கு வச்சிருக்கவங்களுக்கு இவ்வளவு வாய்ப்புகளும் சீட்டும் நோட்டும் பேரம் பேசப்படும் போது எனக்கு பேசியிருக்க மாட்டாங்கன்னு எப்படி நம்புறீங்க நான் அதை விரும்பல அதை செய்ய மாட்டேன் அந்த தவறை செய்ய மாட்டேன் படிப்பறிவிலும் மேலானது பட்டறிவுங்கிற நோக்கத்தை கொண்டவன் நான் கொள்கை கொண்டவன் என் முன்னவர்கள் பட்டதிலிருந்து இருந்து நான் இப்ப குறிப்பா ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வாக்கு இருந்துச்சு தனியா நிற்கும் போது இன்னைக்கு என்ன வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க காரணம் இங்க கூட்டணி வச்சதுனால குறையுது நம்பிக்கை இழக்கிறோம் தனித்துவத்தை இழக்கிறோம் அதை நான் இழக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அது வெறும் தேர்தல் அறிக்கை தானே புதுசா ஒண்ணும் இல்லையே இந்த ஆயிரம் ரூபா கொடுத்ததுல கூட ஆயிரம் கொடுக்கறது ஒரு அறிக்கை இல்லை அது ஒரு அறிவிப்பு ஆனால் அண்ணன் தேர்தல் அறிக்கை கொடுக்கல எலெக்ஷன் மேனிபெஸ்டோ இல்ல ஆட்சி எப்படி நடக்கும் எப்படி நடத்தணும்னு ஒரு ஒரு எப்படி சொல்றது பைபிள் பகவத் மாதிரி ஒரு அப்படி கொடுக்கற அது ஒரு இது ஒரு இது மாதிரி நான் இல்லைனாலும் நீங்க ஆட்சி செய்யலாம் படிச்சு அண்ணன் சொல்லி சரியா தானே இருக்குது இதை வச்சே ஆட்சி செய்யலாமே கல்வி கல்வி கேட்ட வேலை வேலை கேட்ட சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வுங்க இலவசத்தை ஒழிப்போம் கையேந்தும் போது தன்மானத்தை இழக்கிறான் தமிழ் பேரின அவமதிக்கப்படுதுன்னு நினைக்கிறேன் இந்த இலவசம் வளர்ச்சி திட்டம் இல்ல கவர்ச்சி திட்டம் வீழ்ச்சி திட்டம் வளர்ச்சி திட்டம் இல்லைங்கிறேன் இலவசத்தால எந்த வளர்ச்சியும் காண முடியாது இலவசத்துல இழக்கற பணத்தை எங்கிருந்து ஈட்டுறாய் நேட்டா பதில் ஒன்றை இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வரமல் இல்லாம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அதுதான் கனவா இருக்க முடியும் அதுக்கான வழியை நான் சொல்றேன் அப்ப நீ அதுபடி ஆட்சி செய்யலாம் அதுதான் நான் கொடுக்க போறேன் பதினாறுல கொடுத்தேன் இருபத்தி ஒண்ணுல கொடுத்தேன் இப்ப இருபத்தி ஆறுல கொடுப்பேன் புத்தகமா குடுப்பேன் இந்த மாதிரி காணொளி ஆவணமாகவும் போட்டு காட்டுறேன் என் ஆட்சியில் பேருந்து எப்படி இருக்கு என் ஆட்சியில் பள்ளிக்கூடம் எப்படி இருக்கு என் ஆட்சியில் சாலை எப்படி இருக்கு என் ஆட்சியில் மின் விநியோகம் பகிர்ந்தளிப்பு எப்படி இருக்கு அத சொல்லும் சொல்லும்போது உங்களுக்கு கற்பனைக்குள்ள ஓடலைன்னா நான் போட்டு காட்டுறேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க ஒரு மாசம் தான் பிரதமர் நரேந்திர மோடி தமிழில் வந்து சொல்றாரு இது தமிழ்ல வார்த்தை சொல்றது நம்ம முதல்வர் கூட அந்த மாநிலங்கள போனா இந்த ஒரு வணக்கம் சொல்றது தெலுங்கு ஆந்திராவுக்கு போனா தெலுங்குல சொல்றது அந்த மக்களின் மொழியில ஒரு வணக்கம் நன்றி எல்லாம் சொல்லி கத்துக்கிறதா இந்திரா காந்தி எல்லாரும் தானே அம்ம எல்லாரும் பேசுறதா அமையா இந்திரா காந்தி வரும்போதோ ஐயா ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி வரும்போதுல அதை பேசுறதா அதனாலே நமக்கு நல்லது நடந்துரும் இருக்குமா கோழிக்கு இற போடும் போது கோழி மொழியில தான் பேசுங்க நம்மாலும் வந்து அது இறதிங்க வரும் அடுத்த அரை அடுத்த அரை மணி நேரத்தில் குழம்பு சாட்டியில குதிச்சுக்கிட்டு இருக்கும் அது மாதிரி நம்ம மொழியில பேசுறதுல நம்ம ஆளு நமக்கான ஆளுன்னு நம்ம நினைக்கிறது தவறு அது ஐயாவுடைய நம்பிக்கை அவருடைய அவருடைய முடிவு அதில் என்ன சொல்றது நான் யாரோட கூட்டணி வைக்கிறேன்னா அந்த அந்த கூட்டணி கட்சி தோத்து போகும் சொல்ல முடியுமா ஒரு தலைவர் ஜெயிக்கும் தான் சொன்னோம்

கொடுக்கறதும் கொடுக்காத அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சி தலைமைகள் எடுக்க வேண்டிய முடிவு அதில் நம்ம கருத்து சொல்ல முடியாதுல்ல இன்னைக்கு டெல்லியில் மீட்டிங் போகணும் சார் அதான் இந்த தேர்தல் எப்படி இருக்கும் நீங்க கணிக்கிறீங்க சார் ஏன்னா உங்களுடைய நிலைப்பாடு ஆட்சி முறையில் மாற்ற வேண்டும் நீங்க சொல்றீங்க ஸோ ஒட்டுமொத்த நான் சொல்றதும் இல்ல உங்களுக்கு அது ஏற்படையதா இருக்கா இல்லையா ஏன்னா ஆள் மாறுது ஆட்சி மாறுது ஆனா எந்த இதுவுமே மாறல அப்படியே இருக்கு இங்கேயும் ஊழல் இருக்கு இங்கேயும் ஊழல் இருக்கு கமிஷன் இங்கேயும் கமிஷன் இங்கேயும் சாராய் கடை இருக்கு இங்கேயும் சாராய் கடை இங்கேயும் மின் தட்டுப்பாடு இங்கேயும் தட்டுப்பாடு சரி இல்லாத சாலை இங்கே உங்களுக்கு புரியுது சரியான போக்குவரத்து இல்லை இங்கேயும் கல்வி தரம் உயர்த்தப்படல மருத்துவ தரம் உயர்த்தப்படலை யாருக்கு விட முடியலன்னா தனியார் மருத்துவமனைக்கு போவாங்க யார் பிள்ளைகளையும் தனியார் தான் படிக்கும் ஏன்னா தரம் உயர்த்தப்படல அப்ப இதுல எந்த மாறுதலும் வரல ஆட்சி முறையில மாறணும் தம்பி நீங்க ஊழல் செஞ்சிட்டீங்க லஞ்சம் பெற்றுட்டீங்கன்னா பணியிட மாற்றம் பணியிட நீக்கம் இல்ல பணி நீக்கம் அப்பதான் அது கட்டுக்குள்ள வரும் அப்பதான் சரியா வரும் அப்ப நான் என்ன நினைக்கிறேன் கல்வி மருத்துவம் இதெல்லாம் தரமா கொடுத்துட்டேன் என் நாட்டு குடிகளுக்குன்னா உங்களுக்கு செலவு மிச்சமாயிருக்கு நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி உங்கள் பிள்ளைய நான் நல்லா படிக்க வச்சுறேன் நல்லா படிக்க வச்சுருவேன் அது நாட்டின் செல்வம் வீட்டின் சொல்லமில்லை நாட்டின் சொல்லணும்னு படிக்க வச்சுறேன் உங்கள் தாய்க்கு முடியல அவள் வீட்டின் தாயில்ல நாட்டின் தாய் தேசத்தின் தாய்ன்னு நான் மருத்துவம் பார்க்குறேன் இருந்து ஒரு கோடி வரை நான் வைத்தியம் பார்க்கறேன் அப்போ அந்த செலவு தரமான மருத்துவத்தை கொடுத்துறேன் அப்போ உங்களுக்கு செலவு மிச்சம் அப்போ நீ இருபத்தி ஆறு ஜம்பளம் வாங்கினீன்னா மேலே உங்களுக்கு வருவாய்க்கு அதிகமாக கையூட்டு பெற வேண்டிய தேவை இல்லாமல் போயிருது அதுக்கு மேலே பெற்றால் உனக்கு கடும் தண்டனை தான் அது கொடுக்கணும் அப்படி ஒரு நிர்வாகம் இல்லை இங்க அப்ப ஆட்சியின் முறை மாறணும் இப்ப பணி நியமனமா பணம் கொடுக்கணும் பணியிட மாற்றமா பணம் கொடுக்கணும் பணி உயர்வா பணம் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி இது எப்படி சொல்றது இது ஜனநாயகம் இல்ல கேடு கெட்ட பணநாயகம் அதைதான் அதை மாத்தணுங்கிறேன் அதை மாத்தணுங்கிறேன் நான் என்ன சொல்றது சரி அவ ஐயா உடைய கனவு நிறைவேற நம்ம வாழ்த்துவோம் வேற இலவசமா நீங்க பேருந்துல பயணிக்கலாங்கிறீங்க அது பேருந்தா அதுல நீங்களும் உங்க குடும்பமும் போவீங்களா கேள்விக்கு பதில் சொல்லுங்க பேருந்தா அது நீங்க பாக்குறது இல்லையா பாதி பக்கம் பேந்துக்கிட்டு போறது முன்னாடி இது இல்லாம இங்க இல்லாம போயிட்டு இருக்கும் போதே பேருந்து இதெல்லாம் பாக்குறீங்களா அது பேருந்தா அது காயிலங்கடையில் இருக்க பழைய இரும்பா யாரு கேட்டது உங்களுக்கு ஆயிரம் நீங்க வந்து இலவச பேருந்து கொடுங்கன்னு யாரு கேட்டது யாரு கேட்டது இலவச பேருந்துறை போறதுக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்கன்னு பாத்தீங்கல்ல மகளிர்லாம் சொல்லலையா தானே வர நின்று வரன்னு சொன்னதெல்லாம் கேட்டு கேட்டது இல்லையா இதெல்லாம் ஒரு நலத்திட்டம்னு சொல்ல வரீங்களா வீடு ஏற்கனவே அம்மா வந்தா அம்மா வீடு ஐயா வந்தா ஐயா வீடு கட்டி கொடுத்து இருந்தீங்க அந்த வீட்டுல நீங்க குடியிருப்பீங்களா இல்ல உங்க பிள்ளைகள் யாராவது இருப்பாங்களா அது வீடா கோழிக்கூடா கொஞ்சம் பெரிய கோழிக்கூடு அவ்வளவுதானே புத்துசாயி தான் சொல்ல சொல்லுங்க ஆக்கப்புறமா சொல்ல சொல்லுங்க இலவச பேருந்துல தரமான பேருந்து வருது நானே கட்டணம் எடுத்துக்கிட்டு பயணிக்கிற வசதி எனக்கு தர சொல்லுங்க ஆயிரம் ரூபாய்ல ரெண்டாயிரம் கூட இல்ல மாசம் இருபதாயிரம் ஈட்டிக் கொள்ளக்கூடிய வேலை வாய்ப்பை என் தாய்மார்களுக்கு கொடுக்க சொல்லுங்க இது தெரியல ஒரு படத்துக்கு இவ்வளவு கால நீட்டிப்பு தேவையில்லைங்கிறதா என்னுடைய கருத்து அது அதாவது இப்போ அண்ணன் செலுமணி எடுத்த குற்றப்பத்திரிக்கை கூட முடக்கப்பட்டுச்சு அது முன்னாள் பிரதமர் ஐயா ராஜீவ் கொலையை பற்றி வந்ததுன்ட்டு இது பண்ணாங்க அது அப்புறம் மறுபடியும் அதை பல நீக்கத்தை செஞ்சு மறுபடியும் ரொம்ப தாமதமாக வந்துச்சு இப்போ நான் நடித்த ஒரு என் தம்பி சண்முக இயக்கம் அடங்காதை கூட பல ஐநூறு இடத்துல நீக்கிருக்காங்க ஒளியை அல்ல காட்சியை இப்போ அது மாதிரி எது எந்தெந்த காட்சிகள் வந்து பிரச்சனைக்குரியதுன்னு நினைக்கிறாங்களோ அதை நீக்கிட்டு வெளியிட அனுமதிக்கிறது தான் சரியான ஜனநாயகமா இருக்கும் அதுக்கு இவ்வளவு தூரம் இழுக்க வேண்டியது என்னன்னு தெரியலப்ப அது எப்படிப்பட்ட கருத்து உள்ள நாட்டில் நம்ம வாழ்றோம்னு யோசிக்க வேண்டியது இருக்குல்ல நன்றி